நான் கடவுளானா பாவக்காவை இனிக்க வைப்பேன். இங்கே வெட்டி பேச்சுக்கே இடம் இல்லை. பழங்கள்னா உண்மையாகவே அது இனிக்க தான் செய்யணுமா? ஏன் பழங்கள்னா வேற எதுவும் சுவையாக இருக்கக்கூடாதா? ஏன் ஒரு பாவக்காய் இனிக்கக்கூடாதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் தேடணும்னா பரிணாமவியலில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்துக்கு அது நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போகுது. சரியா? அப்படியே ரிவர்ஸ் பண்ணுவோமா? பழங்கள் எல்லாம் கசப்பாக இருந்து காய்கள் எல்லாம் இனிப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் இந்த உலகம்? பழங்கள் ஏன் இனிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம தேடணும்னா பரிணாமவியலில் சுவாரஸ்யமான ஆன்சர் நமக்கு இருக்கு. அப்படியே இன்னொரு கேள்வி கேளுங்களேன். பழம் எல்லாம் சூப்பர் டேஸ்டாக தான் இருக்கு, ஏன் பழத்தோட விதை எதுவுமே இனிக்க மாட்டேங்குது? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம்ல. அப்படியே அடுத்து போனோம்னா மனுஷங்களுக்கு ஏன் இனிப்புனா ரொம்ப பிடிக்கணும், மனுஷங்களுக்கு ஏன் கசப்புனா பிடிக்க மாட்டேங்குது? அதே தான் விலங்குகளுக்கும் கசப்பு பிடிக்க மாட்டேங்குது, இனிப்புனா எல்லா விலங்குகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே பிடிக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம பேசின எல்லா விஷயங்களுக்கும் பரிணாமியல தாங்க ஆன்சர் இருக்குது. ஏன்னா பரிணாமவியலோட அடிப்படை விஷயம் என்னன்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குறது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அடுத்த தலைமுறைக்கு வலுவான ஜீன்களை அனுப்பணும். விலங்குகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா ஆணும் பெண்ணும் இணை சேர்ந்து அடுத்த தலைமுறையை உருவாக்குது. ஆனால் என்னன்னா மரங்கள் ஒரு இடத்துல ஸ்டேபிளாக நிற்கிற மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருச்சா, அதனால அதுக ஒரு ரெண்டு கற்பனை பண்ணி பாருங்களேன், ரெண்டு மரங்களும் சாமி படத்தில் வர மாதிரி ஒரு டான்ஸ் ஆடினா நல்லாவா இருக்கும். ஸோ அப்படி இணை சேர முடியாது. அதனால அதுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுக்காண்டி தாங்கிட்ட மித்ததுகளை வர வைக்குது. அப்படிதான் பறவைகள், விலங்குகள், என்ன சொல்றது, மனிதர்கள் எல்லாரையுமே தங்கக்கிட்ட வந்து தங்கிட்ட இருக்கிற அடுத்த அந்த தலைமுறையை எடுத்துட்டு போக வைக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா காய் எல்லாமே பாருங்களேன் பெரும்பாலும் பச்சை கலரில் தான் இருக்கும். அதாவது இலையோட இலையாக தான் அது இருக்கும். அது பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ யாருக்கும் தெரியாது. அது எப்போ பழம்ங்கிற ஸ்டேஜுக்கு வருதோ அப்போ தான் அது அந்த இலைகள்லேருந்து தனிச்சு தெரிகிறதுக்காண்டி நிறையா வண்ணங்கள்ல அது மாறுது. இது எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன், மரங்களோட பரிணாம வளர்ச்சி தான். அப்போ அந்த தனிச்சு தெரிகிற நிறமுடைய அந்த பழங்களை எப்படியாவது ப்ளக் பண்ண அதை பிடுங்க வைக்கணும். அந்த பிடுங்க வைக்கிறதுக்கு இப்போ நான் பிடுங்குறேன், சாப்பிட்றேன், கசப்பாக இருக்குன்னா அதை நான் விரும்ப மாட்டேன், அடுத்து நான் அந்த சைடே போக மாட்டேன். அப்போ அந்த பறிச்சுட்டு போகிற ஆளுகளுக்கு அது பிடிக்கிற மாதிரி இருக்கணும், சாப்பிடணும், அதோட டைஜஸ்ட் ஆகி வர்றப்போ அந்த விதைகள் வரணும். அந்த விதைகள்லையும் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் சொல்கிறேன், விதைகள் அதனால தான் இனிப்பாக இல்லை. விதைகள் இனிப்பாக இருந்தால் அதையும் நம்ம சாப்பிட்ருவோம். அதுக்காண்டி மரம் இப்படி பரிணாம வளர்ச்சி அடையலை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நல்லா பாருங்கள், ஏதாச்சும் ஒரு பழத்தில் ஒரு விதை இருந்துச்சு அப்படின்னா அது ஹார்டாக இருக்கும், நல்லா உரையோடு இருக்கிறத நம்ம சாப்பிடவே முடியாது. நிறையா விதைகள் இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். என்ன, ஒரு பழத்தில் 100 விதை இருந்தால் ஒரு 50 நீங்கள் சாப்பிடுவீங்களா? மீதி 50 டைஜஸ்ட் ஆகாமல் கீழே தானே வரப்போகுது. இது எல்லாமே பரிணாமவியல் தான். அப்படி நம்ம ஒரு மரத்தில் இருந்து ஒரு பழத்தை பிடுங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு, சரியா பேரண்ட்ரின்னு சொல்லுவாங்களே, வேற ஒரு இடத்துக்கு போகிறப்ப அந்த விதை வந்து கீழே விழுந்து மரமாக வளரப்போகுது. சரி, எல்லாம் ஓகே.
ஸோ இதனால ரெண்டு பேருக்குமே பயன், நமக்கும் பலன், மரத்துக்கும் பலன். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த சுகரில் நமக்கு என்ன இருக்குது, இந்த இனிப்பில் நமக்கு என்ன இருக்குன்னா, நீங்கள் ஒரு பழைய காலத்தில் இருக்கிற காட்டுவாசி மனுஷனை நினச்சி பாருங்களேன். கஷ்டப்பட்டு வேட்டையாடணும், விலங்குகளை வேட்டையாடணும், உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, எப்பயுமே உணவு தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா அது உடனே இன்ஸ்டன்ட் எனர்ஜி. இப்போ கூட ஸ்போர்ட்ஸ் பண்ணனால தான் வாழைப்பழம்லாம் சாப்பிடுவாங்க. இன்ஸ்டன்ட் எனர்ஜி, அதிகமான சுகர்னால அதிகமான கலோரினால அது உடனே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க செய்யுது. அது ஒரு ரீசன். ரெண்டாவது, நிறைய அலைய தேவையில்லை. இப்போ ஒரு விலங்கை வேட்டையாடணும்னா நம்ம நிறைய அலையணும்ல, எந்த முயற்சியும் தேவையில்லை. ரைட்டாக போ, பிடிங்கிட்டு வா, சாப்பிடு, என்ஜாய். ஸோ அதனால தான் எப்பயுமே நமக்கு பழங்கள் மேலே ஒரு பிடிப்பு இருக்குது. ஒரு ரெண்டா. மூணாவது, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள்லேருந்து பரிணாம வளர்ச்சியில் இது நல்லா கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கசப்பாக நம்ம வெறுக்கிறோம். ஏன்னா கசப்புங்கிறத விஷத்தன்மைன்னு நம்ம பரிணாமவியல் ரீதியாக நம்ம நாக்கு உணருது. அதனால தான் பிறந்த குழந்தைக்கு கூட நீங்கள் ஒரு கசப்பை வச்சிங்கன்னா அது நாக்கு என்ன பண்ணும்னா அந்த சுவையை வெளியே தள்ள தான் பார்க்கும். இதுவே நீங்கள் ஒரு இனிப்பை வச்சிங்கன்னா அது ரொம்ப சிரிக்கும். ஏன்னா அது வந்து பை பர்த்தே நமக்கு அது பிடிச்ச விஷயமா இருக்குது. Right, okay. இதனால் என்ன பலன்னா, சாப்பிட்டனால எனக்கும் ஒரு எனர்ஜி கிடைக்குது. அதோட மரத்துக்கு என்ன அப்படின்னா அதோட அடுத்த தலைமுறை உருவாகிறதுக்கு நான் உதவுறேன். அதனால தான் எல்லா மரங்களும் கிட்டத்தட்ட பெரும்பாலான பழங்கள் எல்லாமே என்னவா இருக்குது அப்படின்னா இனிப்பாக இருக்குது. கசப்பாக இருந்தால் எந்த விலங்குகளும் அதை அவ்வளோ ஈஸியாக விரும்பாது அப்படிங்கிறதுக்காண்டி. சரி, அப்போ எதுக்கு பாவாக்காய் கசப்பாக இருக்குது? அடுத்த வீடியோ.
I am coming.